தேவனுக்கே மகிமை. ஆசீர்வாத அடைக்கல ஊழியங்கள் நடத்தும் விசேஷித்த விடுதலை கூட்டம். சிறப்பு ஜெபமும் தேவ செய்தியும் பாஸ்டர் தினேஷ் இயேசு உயிரோடு இருக்கின்றார் ஊழியங்கள், படப்பை, சென்னை அவர்கள் வழங்க இருக்கின்றார்கள்.
சர்ப்பங்களின் ஆவிகளே, கர்த்தருடைய ரத்தம், கர்த்தர் உன்னை அபிஷேகிக்கிறார். பெற்றுக்கொள்ளுங்க அபிஷேகத்தை.
எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு வந்து மலக்குடலில் வந்து ஒரு கட்டி இருக்குது. அது வந்து கேன்சர்னு சொல்லிட்டாங்க. ஸ்கேன் எடுத்து பார்த்ததுல அவங்க சொன்னாங்க, மூணு நாலு தடவை அந்த ஸ்கேனை மட்டும் சிடி ஸ்கேன் எடுத்திருக்காங்க. அந்த உடம்புல ஒரு தகடு மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. சரி, இந்த பிரச்சனையில் இருக்கும்போது நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருந்தோம். கரெக்டாக அந்த பாஸ்டரும் அவங்க சொன்னாங்க, குடலில் கட்டி இருக்குது, அது மறையுதுன்னு சொல்லி ப்ரேயர் பண்ணாங்க. செபிச்சதில் அந்த தகுடையும் ஏசப்பா எல்லாத்தையும் வெளியில் வர செஞ்சுட்டாங்க.
நாள் பதினொன்று செவ்வாய்க்கிழமை பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நேரம் காலை ஒன்பது மணி. இடம் ஆசீர்வாத அடைக்கல திருச்சபை, பாரிநகர், அரசு பாலிடெக்னிக் அருகில், தூளி, செய்யாறு, திருவண்ணாமலை மாவட்டம். உங்கள் யாவரையும் அன்புடன் அழைக்கும் ரெவரண்ட் எஸ் ஜெரேமியா டேனியல் குடும்பத்தினர் மற்றும் திருச்சபையினர். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து ஒன்பது ஏழு நான்கு இரண்டு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். வருகின்ற அனைவருக்கும் தனிப்பட்ட ஆலோசனை மற்றும் ஜெபம் ஏறெடுக்கப்படும்.
வெட்கப்பட்ட அதே இடத்துல கர்த்தர் உங்களை பெருக செய்வார். யார் யார் முன்பதாகலாம் தலை குனிந்து அழுது வெட்கப்பட்டு அவர்களை ஃபேஸ் பண்ண முடியாம நின்றீங்களோ, அதே ஜனங்க மத்தியில் ஆண்டவர் உங்களை ராஜாக்கள் மத்தியில் அமரபடியா செய்வார்.
வாருங்கள், பங்கு பெறுங்கள், தேவ ஆசீர்வாதம் பெற்றுச் செல்லுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.